திருச்சியின் ஒதுக்குப்புறமான பகுதியில் செப்பாடியனுக்குச் சொந்தமாக பெரிய பண்ணை ஒன்று இருக்கிறது. அங்கே வந்து சேர்ந்தான் பிரசாந்த். அந்த பண்ணையைச் சுற்றி 2 ஆள் அளவுக்கு உயரமான மதில் சுவர் இருந்தது. பண்ணைக்குள் தெரிந்த ஒரு தென்னை மரத்தில் தாவிப் போய் அமர்ந்தான் பிரசாந்த். அங்கிருந்து அந்த பண்ணையை நோட்டம் விட்டான் பிரசாந்த். அந்த பண்ணை மிகச் செழிப்பாக இருந்தது. அந்த பண்ணையில் தென்னைத்தோப்பு, நெல் வயல்கள், காய்கறி தோட்டம் என்று அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் விளைந்து இருந்தன. செப்பாடியனும் அவன் குடும்பத்தாரும் தங்களுக்குத் தேவையானதை தாங்களே உற்பத்தி செய்து கொள்கிறார்கள் என்று புரிந்து கொண்டான் பிரசாந்த். அந்த பண்ணையின் நடுவில் ஒரு பெரிய மாளிகை போன்ற வீடு இருந்தது. அந்த வீட்டின் பின்பக்கம் சிறு பாக்குத்தோப்பு தெரிந்தது. அந்த பாக்கு தோப்பின் மத்தியில் உள்ள நிலவரையில்தான் செப்பாடியன் பதுக்கி வைத்துள்ள பண மூட்டைகள் உள்ளன. அந்த தென்னை மரத்திலிருந்து அப்படியே வானத்தில் தாவி அந்த பண்ணையின் மையத்தில் உள்ள பாக்குத்தோப்பில் ஒரு பாக்கு மரத்தின் உச்சியில் போய் லாவகமாக நின்றான்.